தற்போதைய சூழ்நிலையில அரசியல்வாதிகள், அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து முன்னாள் தலைவர்களை, குறிப்பா அண்ணா உள்ளிட்ட தலைவர்கள் வந்து கொச்சையாக பேசி வருகிறார்கள்.
கண்டனத்துக்குரியது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்தாயின் தலைமகன், இந்த மண்ணுக்கு tamilnadu என்று பெயர் சூட்டியவர். இங்கு இந்திக்கு ஆதிக்கத்துக்கு இடமில்லை, இருமொழி கொள்கைதான் என்று மத்திய அரசினுடைய திட்டத்தை முற்றிலும் புறக்கணித்து நிராகரித்தவர். சுயமரியாதை திருமணங்களை சட்டமாக்கியவர். பாமர மக்களும் பொது வாழ்விலே பொலிவுற்று உயர்வு பெற முடியும் என்ற நிலையை, ஜனநாயக நிலையை உருவாக்கியவர். அவரை எவ்வளவு நிந்தித்தவர்களையும் கூட வாழ்க வசவாளர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு பதில் சொல்லாமல் ஜனநாயகத்தினுடைய ஒளிவிளக்காக திகழ்ந்தவர்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதை போல சுயமரியாதை உணர்வை, தன்மான உணர்வை இந்த மண்ணிலே வாழுகிற தமிழர்களுக்கும் ஏன் மனித குலத்துக்குமே ஆசியா கண்டத்தின் ஏதன் சென்று ஐநா பாராட்டுகிற அளவுக்கு சிறப்பு பெற்றவர் தந்தை பெரியார் அவர்கள். சமூக நீதி இன்றைக்கு இந்தியாவிலே ஒலிக்கிறது என்றால் அதற்கு காரணமானவரும் தந்தை பெரியார் அவர்கள். அந்த தலைவர்கள் என்றைக்கும் புகழுக்கும் கீர்த்திக்கும் உரியவர்கள். அவர்களை குறை சொல்வதோ விமர்சிப்பதோ ஏற்கத்தக்கது அல்ல.